திருச்சியில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி பலியான சம்பவத்தை கண்டித்து மக்கள் கலை இலக்கிய கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்திய சம்பவத்தில் பெண்கள் உள்பட முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். மேலும் தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய மாநில திமுக அரசை கண்டித்தும் காவல்துறையை கண்டித்தும் மக்கள் கலை இலக்கிய கழகம் மற்றும் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பாக திருச்சியில் மத்திய பேருந்து நிலையம் பெரியார் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மக்கள் கலை இலக்கிய கழகம் மற்றும் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர்.
கலாச்சாரத்தை பண்பாடை முற்றிலும் அரசாங்கம் செய்த தவறுதான். திமுக அரசு பொறுப்பேற்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை கடந்துருச்சு. நான் சாராயத்தை படிப்படியாக நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னார், வாக்குறுதி கொடுத்தாரு. உங்க தகுதியிட்டு போய் தான் குடிக்கிறான். அப்ப இந்த தகுதியை உருவாக்க வேண்டுமா இல்லையா? அப்படி ஒரு நல்ல சாராயத்தை வந்து குடிக்க வேண்டுமா இல்லையா? கூலி தொழில்.
அவமானம். விசச்சாராய படுகொலைக்கு, விசச்சாராய படுகொலைக்கு காவல்துறையே காரணம். வேடிக்கை பார்ப்பது அவமானம். குடி குடியை கெடுக்கும் என்று விளம்பரம் செய்தால் போதாது. நல்ல சாராயம் கள்ள சாராயம் அனைத்தையும் ஒழித்து கட்ட அரசே பொறுப்பேற்க வேண்டும். மதுவிலக்கு மதுவிலக்கு பிரிவு காவல்துறையே, மதுவிலக்கு பிரிவு காவல்துறையே, கள்ளச்சாராயம் விற்பதை தடுக்காமல் என்ன செய்தாய்? கள்ளச்சாராயம் ரவுடிகளிடம் பணத்தை தடை செய். போதையை உண்டாக்கும், போதையை உண்டாக்கும் ஆபாச இணையதளம் ஹான்ஸ் குட்கா கஞ்சாவை, ஹான்ஸ் குட்கா கஞ்சாவை, சாராய மது போதையை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். குடி குடியை கெடுக்கும் என்று.